உலகமே இருளில் மூழ்கப் போகிறது. அதுவும் 6 நிமிடங்கள் என்றால் என்ன ஆச்சரியம்! இயற்கையில் இப்படி ஒரு மாற்றம் மீண்டும் ஏற்பட 100 ஆண்டுகள் ஆகுமாம். இதற்கு முன்பு 743வது வருடத்தில் 7 நிமிடங்கள் உலகம் இருளில் மூழ்கியுள்ளது. தற்பொழுது மீண்டும் அதே போல் ஒரு சூரிய கிரகணம். இந்த கிரகணம் என்பது சந்திரன் ஒளி சூரியன் ஒளியை பூமி மீது படாதவாறு இருப்பதுதான் சூரிய கிரகணம். கிட்டத்தட்ட 6 நிமிடங்களுக்கு இந்த ஒளி பூமி மீது படாது என்பதால் இந்தியாவில் உலகம் முழுவதும் இருளில் மூழ்கும் அபாயம். அதுவும் 6 நிமிடங்கள். இந்த நிகழ்வு 2027 ஆகஸ்ட் 2ஆம் தேதி நடைபெறும் என space.com தெரிவித்துள்ளது. பூமி சூரியனிடம் இருந்து வெகு தொலைவில் உள்ளது. சந்திரன் பூமிக்கு மிக அருகில் உள்ளது. சந்திரனின் நிழல் பூமத்திய ரேகையில் விழும். அது மெதுவாக நகர்வதால் சூரிய ஒளியை அது மறைத்துவிடும். கிட்டத்தட்ட 6 நிமிடங்களுக்கு இந்த ஒளியை சந்திரன் மறைத்து விடுவதால் 6 நிமிடம் உலகமே இருளில் மூழ்கும். இது விசித்திரமான சூரிய கிரகணம் என space.com தெரிவித்துள்ளது.